புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் விருத்தபுரீஸ்வரர் கோவில் வளாகத்தில் அருள் பாலிக்கும் குடவரை காளியம்மன் கோவிலில் துர்கா ஹோமமும் பூச்சொரிதல் விழாவும் நடந்தது. திருப்புனவாசலில் பெரிய நாயகி உடனுறை விருத்தபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. பழமையான பிரம்மாண்டமாக உள்ள கற்கோவிலாக உள்ள இந்த கோவில் கிரதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் ஆகிய நான்கு யுகங்களாக வழிபாடு நடந்து வரும் கோவிலாகும். இது பாண்டிய நாட்டு பதினான்கு கோவில்களில் இரண்டாவது தலமாகும். திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற மூன்று சுற்று ஒரு முழம், முப்பது சுற்று ஒரு முழம் என்பதற்கிணங்க இங்குள்ள சிவபெருமான் தஞ்சாவூர் பெருவுடையார் போல மிகவும் பெரிய உருவமாக அமர்ந்து அருள் பாலிக்கும் கோவிலாகும். விநாயகர் முதல் சண்டிகேஸ்வரர் வரை அனைத்து தெய்வங்களும் உள்ளது. வைகாசி விசாக நட்சத்திரத்தில் இங்கு பத்து நாட்கள் திருவிழா நடக்கும். ஆண்டுதோறும் தை மாதத்தில் நடக்கும் குடைவரை காளியம்மனுக்கு நடக்கும் ஏகதினை லட்சார்ச்சனை விழா ராமநாத குருக்கள், விருத்தபுரீஸ்வரர் குருக்கள், விக்னேஸ்வர குருக்கள் முன்னிலையில் பதினைந்து சிவாச்சாரியர்களை கொண்டு துர்கா ஹோமம் லட்சார்ச்சனை நடைபெற்றது. இங்குள்ள குடைவரை காளியம்மனுக்கு உருவம் கிடையாது, திரிசூலம் மட்டுமே இருக்கிறது. இதை பக்தர்கள் நேரடியாக தரிசனம் செய்யாமல் காளியம்மன் முன்பு அமைக்கப்பட்டுள்ள பெரிய கண்ணாடியின் வழியாக பார்த்து வழிபட்டு தரிசிக்க வேண்டும். முற்காலத்தில் காளியம்மன் கோவில் கதவை இரவில் திறந்தபோது இரவிலேயே பகல் போல் வெளிச்சமாக இருந்தது. அந்த அளவிற்கு சக்தி படைத்தவள், கடலில் சென்று விளையாடும் சக்தி உடையவள், வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களையெல்லாம் கொடுக்கும் சக்தி வாய்ந்த காளி குடைவரை காளியம்மன். இக்கோவிலில் சதுர்முக லிங்கமும் தமிழகத்திலேயே மிக உயரமான தட்சணாமூர்த்தியும் அறுபத்தி ஐந்து அடி உயரமுள்ள ராஜகோபுரமும் உள்ள கோவிலாகும். இந்த பழமையான பிரசித்தி பெற்ற விருத்தபுரீஸ்வரரை, குடைவரை காளியம்மனை நாமும் வழிபடுவோம்.